உங்களுக்கு தெரியும் தான் நாங்க வீடியோ செய்யறாங்க வந்து. அப்ப இவன் அப்ப பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளவு என்ன- நாங்க என்ன என்ன உங்க என்னத்து கேட்கிறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம வீடியோல வரணும்னா நீங்க அதுல அட்லீஸ்ட் அதுல இருங்க. ஒரு மனுஷர் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நாங்கக்கா இப்ப நாங்க போற இடங்கள்ல பொம்பளை பிள்ளைகள வீடியோல காட்டணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல, விளங்குதா? அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்கு. இந்த ஐயோ ஐயனோட தெரியக்கூடாது அப்படின்னு அக்கா, விளங்குதா? எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்ப நீங்க சொல்லுங்க. அப்ப நாங்க இது வரைக்கும் கூட வேற பார்த்துட்டோம் அம்மா. அப்ப நீங்க வந்து.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன் நண்பர்களே. அதாவது ஒரு கர்மம் யாழ்ப்பாணத்தில் அட்டகாசம். ஆம், யாழ்ப்பாணத்து கமலதாசன் நினைப்பு, அப்படி கொத்த ஒரு கர்மம். அதாவது அத்தனுக்கு வாழ்வு வந்தால் அத்தராத்திரியில் ஏதோ குடபிடிப்பாங்களே அப்படி என்ற மாதிரி தான் இந்த கர்மத்தின் வாழ்க்கை. சரி, வாழ்வு வந்துட்டது. அது இந்த கர்மம் விழுந்த புலம்பெயர்ந்த தேசம் உருவாக்கி கொடுத்து விட்டது. அதாவது புலம்பெயர்ந்த தேசத்திலேயும் பல மொக்கர்கள் இருக்கிறார்கள் என்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி கொத்த மொக்கர்கள் கட்டாயம் யூடியூபர்கள் கொடுத்தால் என்ற பேர் அதில் வாசிக்கப்படும், எல்லாரும் இவர் சொல்லும் அப்படி என்று. அவன் ஒரு பேரும் இப்போ வாசிக்கிறதே இல்லை. ஆற்ற காசு எப்படி போட்டு யாருக்கும் தெரியாது. அப்படி கொத்த நிலைமையில அந்த கர்மத்திட்ட நீங்க பணத்தை கொடுக்குறீங்க. நிச்சயமாக என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. நான் இவருக்கு முதலே ஒரு வீடியோ போட்டுட்டு நான் ஓகே சின்ன பொடியன் எப்படியாவது தப்பிட்டு போட்டு மெல்ல பிழைச்சிட்டு போட்டு விட்டுட்டேன். ஆனா இந்த கர்மத்தின் செயலெல்லாம் பார்க்கல அந்த தாயின் தேப்பனும் இந்த கர்மத்தை கண்டிச்சிருக்கணும். இந்த கர்மத்தின் தாயின் தேப்பனும். ஸோ அந்த கர்மத்தின் தாயின் தேப்பனும் கண்டிக்கிற மாதிரி தெரியல. ஸோ அதுக்கு பிறகு நாங்களும் கண்டிக்காம விட்ட வேண்டாம், அது அழகில்லை. அதாவது ஒரு பிள்ளையை நாங்கள் பெத்தெடுப்போம். அந்த பிள்ளைய உதாரணத்துக்கு சொல்ல போனால் எனக்கு இந்த மகளை நான் பெத்தெடுப்பேன். சரி, எனக்கு உண்மையாக கஷ்டம் வந்துட்டுது. ஸோ கஷ்டம் வந்தோடனே சரி நான் இப்போ நான் இப்போ நான் எந்த ஊரில் இருக்கிறேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கேன்னு வைப்போம். ஸோ நான் உடனே S.K கிருஷ்ணா இங்கே வாப்பு எனக்கு இருக்கா என்ற எனக்கு கஷ்டம் காசு ஆண்டா என்ற புள்ளைய கேவலமாக கதைக்க, அதாவது நான் பணம் இருந்தால் நான் விடுவேனும் விட மாட்டேன். ஸோ அப்போ அந்த தாய் பணம் இல்லாத வழியாத்தான் பொறுமையாக இருந்தது, உன்ற கதையை கேட்டுக்கொண்டிருந்தது. அதாவது என்ன நீ லவ் பண்றியான்னு கேட்கறதுக்கு நீ யார்? உண்மையை சொல்லப்ப நீ நான் கேட்கறது சொல் மன்னிக்கணும், குறைய கூடாது. அதாவது எனக்கு கிருஷ்ணா சின்ன பொடியன் தான், அதால நான் நீ என்று கேட்கிறேன். அதாவது ஒரு ஒரு ஒரே ஒரு விடயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது அந்த தாய் இந்த பிள்ளையை பற்றி தாய்க்கே குறையா சொன்னா அந்த தாய்க்கு விருப்பம் பெறுமெண்டா நீங்க நினைக்கிறீங்க? என்னடா வீடியோ செய்றீங்க? நீங்க என்ன உங்களுக்கு என்ன ஒரு ஓரளவுக்கு மைண்ட் வாஷ் இல்லையா? இல்லாட்டி நீங்க ஓரளவுக்கு சிந்திக்கிற எண்ணங்கள் இல்லையா? அந்த தாய்க்கு தேவை ஏழை நிலைமையில அந்த பணம். அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு முன்ன நீ அடிச்ச லெவல் அது உண்மையை சொல்ல போனா சக்தி எடுத்து கொடுத்த மாதிரிடா, சக்தி எடுத்து கொடுத்த மாதிரி. அந்த கர்மத்தை இனிமேலும் செய்யாது. உண்மையை சொல்ல அந்த கர்மத்தை இனிமேலும் செய்யாது. ஏன்னா பார்க்க பரிதாபம் இருந்துச்சு. அதாவது அந்த பிள்ளைக்கு வீடியோக்கு முன்னால வர விருப்பம் இல்லாட்டி விடு.
இது என்னத்துக்கு நீ நடு நடு வீட்டுக்குள்ள போய் கூலிங் கிளாஸை தலையில அடிச்சுக்கொண்டு இரவில் எங்கடா வெயில், அதுக்கேண்டா அந்த கூலிங் கிளாஸ்? நீ கூலிங் கிளாஸை கழட்டி போட்டு, அதாவது ஒரு ஏழைக்கு உதவி செய்யக்கல, ஏழை அந்த ஏழையை விட நீ கீழே போய் தான் உதவி செய்யணும். அதாவது அமைதியாக போய் தான் உதவி செய்யணும். ஏன்னா ஏழை ஏழை பயப்படப்படாது நான் ஆயிரன்றது விளங்க சொல்றது, ஏழை பயப்படப்படாது நான் ஆயிரன்றது. ஒரு முதலாளிகிட்ட நாங்கள் வேலை செய்யற மாதிரி இருந்தா அந்த முதலாளி எனக்கு நண்பனாக இருந்தால் தான் நான் அந்த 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 கொம்பனியை நான் தூக்கி விடுவேன். அதே மாதிரி ஏழை பயப்படப்படாது நானாயிரன்றது. நீ ஏழையை வெரட்டியில் நீ காசு கொடுக்குற, அதுவும் உன்ற காசை கொடுத்தாலும் பரவாயில்லையா, அப்போ நீ ஆர்டிஓ காசுல வாங்கி கொடுக்குற, ஆர்டிஓ காசை வாங்கி கொடுக்குற. இங்கே உள்ள அதாவது இங்கே உள்ள கர்மங்களுக்கு அந்த பேரை வாசிக்கிறதுக்காகவே யூடியூப்புக்கு காசு தருது. ஸோ அப்படி கொத்துதல் அதை உன்னட்ட தர நீ என்ன செய்கிற? கார் வாங்கியிருக்கிற, வீடு வாங்கியிருக்கிற, எல்லாம் வாங்கியிருக்கிற, எல்லாம் செய்திருக்கிற. ஸோ எல்லாம் பிரச்சனை இல்லை, நீ சந்தோஷமா வாழ். ஆனால் உதுவலுக்கும் ஒழுங்கா செய்து ஒழுங்கா மரியாதையை கதைக்கப்பார். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் வேனுக்கு கதைச்ச வேனுக்கு கதைச்ச கதையெல்லாம் அந்த தாய் இறக்கம்னு கதைச்ச கதையெல்லாம் அந்த தாய் இந்த வீடியோ பார்த்தா இவ்வளோ மன வருத்தப்படும். அப்போ சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறன்றக்காக நீங்கள் கேவலமாக மற்றவன் நினைக்கப்படாது. ஸோ தயவு செய்து புலம்பெயர்ந்த தேசமே ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த கிருஷ்ணாட்டை நீ காசு கொடுக்குறத நிறுத்தி கொள்ளுங்க. எனக்கு தெரியும் நீங்கள் நிறுத்துறீங்களா விடுங்க, அது வேறு விஷயம். டாக்டர் அர்ச்சுனா செய்த விடயம் சரியான ஒரு விடயம், அதுக்கு நான் உண்மையை சொல்ல சல்யூட். வெகு விரைவில் இவருக்கு டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லாட்டி யாராவது இவற்றை வீட்டை போய் சோதனை செய்து இவர்கிட்ட எவ்வளோ சொத்து கிடந்தது, இந்த சொத்து எப்படி சேரப்பட்டது, இந்த சொத்து எப்படி வந்தது, அது எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு போட்டு இவ்வளோ சொத்துக்கும் இவ்வளோ சொத்து இவருக்கு எங்கே வேலை செய்யுது. ஒரு முழு ஆம்பளை வேலைக்கு போகாமல் வீடியோவிலே இருக்கிறான்டா, அப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறான்டா அர்த்தம். ஸோ அப்போ இந்த சொத்து எப்படி வந்ததுன்ற கணக்கு போட்டு காட்டி அந்த சொத்தை பறிமுதல் செய்து அந்த சொத்துல இருந்து மிச்சத்தை யாழ்ப்பாணத்தை ஏழை மக்களுக்கு, அது இப்போ இந்த அரசாங்கம் அடுத்த கட்டமாக வேறு மாதிரி அங்கே கொண்ட சிங்கள மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த சொத்தை ப பறிமுதல் செய்து அந்த யாழ்ப்பாண ஏழை மக்களுக்கு கொடுத்து அதுக்கு பிறகு இவர் ஒரு கட்டம் வெறுங்கையோட விட்டு பாருங்க, அன்றைக்கு பிறகு திருப்பி இவர் ஆரம்பிக்கட்டும். ஏன்னால் கடவுள் ஒரு நாளும் கெட்டவனை கைவிடவே மாட்டான், நல்லவனை கைவிடவே மாட்டான், கெட்டவனை சோதிச்சு விடுவான் நல்ல வாழ. ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு பெரிய ஒரு சோதனை வரும். அப்பு கிருஷ்ணா, யாழ்ப்பாணத்து கமலஹாசனே, நீ ஹீரோன்னு நினைக்கிற, ஜீரோவாக போற, மறந்துடாத. நன்றி, வணக்கம்.